itamilthaai நேயர்களுக்கு இனிய வணக்கம். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று காலம் காலமாக வாழ்த்தும் மொழிகளை கேட்டிருப்பீர்கள். அந்த பதினாறு வகையான செல்வங்களை அருளிடும் திருத்தலமாக கருதப்படுகிறது தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே செம்பியவரம்பல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் திருக்கோவில். இத்தலத்தில் எட்டு திசைகளிலும் எட்டு பைரவர்கள் அம்சமாக வீற்றிருக்க நடுவில் ஸ்ரீ சொர்ண பைரவி அம்பிகா சமேத ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் அமர்ந்த நிலையில் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இத்தகைய அமைப்பில் தமிழகத்தில் வேறெங்கும் இல்லாத பைரவர் தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम् व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरम् कृपाकरम् नारदादियोगिवृन्दवन्दितम् दिगम्बरम् काशिकापुराधिनाथ कालभैरवम् भजे। भानुकोटिभास्वरम् भवाब्धितारकम् परम् नीलकण्ठमीप्सितार्थदायकम् त्रिलोचनम् कालकालमम्बुजाक्षमक्षशूलमक्षरम् काशिकापुराधिनाथ कालभैरवम् भजे।
பைரவர்களை தரிசிப்பதற்கு முன் இத்தலம் உருவான வரலாற்றை அறிவோமா? ராஜராஜ சோழன் தனது படைத்தலைவருக்கு தானமாக தந்த ஊர்தான் செம்பிய வரம்பல். ஒரு நாள் அந்த படைத்தலைவரின் கனவில் பொன்னிற ரிஷபம் தோன்றி இப்பூமி முப்பெரும் கடவுளும் முத்தொழில் செய்யும் பரமனுமான ஈசனை சார்ந்தது என்று சொல்லி மறைந்தது. தூக்கம் கலைந்த அந்த படைத்தலைவர் அதிகாலையில் தான் கண்டதை குடும்பத்தாருக்கு சொல்லி ஒரு படைவோலை எடுத்து அதில் தான் போரில் பிறரை கொன்றதனால் வந்த பாவங்களுக்கு பரிகாரமாக அரசமரம் சூழ்ந்த ரிஷபம் காட்சி தந்த அந்த பகுதியை ஒரு ஏழை அந்தணருக்கு பிற்காலத்தில் தந்துவிட வேண்டும் என்று ஒப்புகையிட்டு அமரரானார். அதன் பின் பல காலம் கடந்து அந்த பூமியில் நின்றிருந்த அரசமரம் விழுந்துவிட அந்த நிலத்தின் சொந்தக்காரர் அம்மரத்தை அகற்றும் போது பிணமான நிலையில் அவ்விடத்தில் பைரவர் ரூபத்தை கண்டார். பயந்து போன அவர் திருநறையூர் பரமேஸ்வர குருக்களிடம் கனவில் கண்டதை சொல்லி அந்த நிலத்தை குருக்களிடம் அளித்தார். அதில் பிரம்மாண்டமாக கலைநயத்துடன் அமைக்கப்பட்டதுதான் ஸ்ரீ சொர்ண பைரவி அம்பிகா சமேத ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் திருக்கோவில் என்கிறது தல வரலாறு.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
கருவறை முன்பு இடப்புறம் வலஞ்சுழி விநாயகரும் வலப்புறம் பாலமுருகனும் வீற்றுள்ளார்கள். இங்கு வந்து வணங்குவோர் வாழ்வு மேன்மையடைய வேண்டும் என்பதற்காக மேடையேற்றி பொன்னிற திருமேனியும் செந்நிற ஜடாமுடியும் வெண்ணிற சந்திர பிரபையுடன் இடது தொடையில் அமர்ந்து பைரவி ஆலிங்கன சேவையுடன் வலது பின்கரத்தில் பொன்னிறை கலசமும் இடது பின்கரத்தில் நாடக மருகமும் இடது தோளில் பொதிந்த நகைமாலையுடன் புன்னகை புரிந்து வணங்குவோருக்கு அருளை வாரி வழங்கும் ஈசனாக ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் அம்சமாக அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அடுத்து ஆலயத்தினுள் அருளை பரப்பும் ஏனைய மூர்த்தங்களையும் பார்ப்போம். சபரிக்கு வரம் தந்த சாஸ்தா ஒரு மூலையிலும் அன்னை ஸ்ரீ ஞான பிரசூனாம்பிகை உடனுரை ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் உடன் பிரதோஷ நந்திகேஸ்வரர் மறுமூலையிலும் வீற்றிருக்க அவர்களை தரிசித்து திரும்புகையில் துன்பங்களையும் துயரங்களையும் வேறறுக்கும் மகா சக்தியான ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மனும் அழகுற அமைந்துள்ளனர்.
இத்தலத்தின் மிகச் சிறப்பாக எட்டு திக்கும் காக்கும் அஷ்ட பைரவர்கள் அலங்கரிக்கிறார்கள். முதலில் கல்வி விருத்தியும் ஞானத்துடன் கூடிய வாழ்வு நிலையும் தரக்கூடிய சப்த கன்னியரில் ஒருவரான பிராமியின் கணவராக அஷிதாங்க பைரவர், ஆனந்த ரூபியாக ஈஸ்வர கிருபாகரனான மகேஸ்வரி தேவியின் கணவராக குரு பைரவர், வம்ச விருத்தி அருளும் கௌமாரி தேவியின் கணவராக சண்ட பைரவர், பதவிகள் மற்றும் பொன்பொருளை அள்ளித் தருகின்ற வைஷ்ணவ தேவியின் கணவராக குரோதன பைரவர், பில்லி சூனியம் ஏவல் மாந்திரீகம் அனைத்தையும் நீக்கிடும் வராகி தேவியின் கணவராக உன்மத்த பைரவர், சாபமில்லா வீடு பேறு அளிக்கும் இந்திராணியின் கணவராக கபால பைரவர், நிரந்தர உயர் பதவி மற்றும் ராஜ்ய பரிபாலன் அருளும் சாமுண்டா தேவியின் கணவராக பீஷ்ண பைரவர், சர்வதோஷ நிவர்த்தியும் திருமண தடைகள் அகற்றி புக்தி முத்தி பலம் தரும் சண்டிகா தேவியின் கணவராக சம்ஹார பைரவர் என அஷ்ட பைரவர்கள் அனுகிரகம் செய்கின்றனர். இத்தலத்தின் சிறப்புகளை ஹரிஹரன் குருக்கள் சொல்ல கேட்போம்.
ஓம் ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்வர்ணாகர்ஷண பைரவமூர்த்திக்கு ஜெய். ஸ்வர்ண பைரவி பீடம் ஜெய ஜெகதம்பிகே. எல்லாம் வல்ல ஸ்ரீ ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் அனுகிரகத்தில் இங்கே பைரவருக்கு மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் இங்கே பைரவருக்கு சிறப்பு தனாகர்ஷண யாகங்கள், பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாம் அனைத்தும் நடைபெறுகின்றது. சொர்ணாகர்ஷண பைரவரானது சிவவம்சத்திலே கிடையாது. மொத்தம் இந்த உலகத்திலே அறுபத்தி நான்கு பைரவர் இருக்கார். அந்த அறுபத்தி நான்கு பைரவர்ல சொர்ணாகர்ஷண பைரவர் தனி பைரவர். இங்கே பைரவர் தனது இடது தொடையிலே அம்பாளை அமர்த்திண்டு அம்பாளுடைய வலது கையானது பைரவருடைய வலது தோள்பட்டையிலே அம்பாளானது கை போட்டு ஆலிங்கனமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்யாண குலத்திலே சுவாமி பைரவரும் அம்பாளும் வந்து அமர்ந்திருக்கார். மற்ற ஆலயத்திலே சொர்ணாகர்ஷண பைரவர் கிடையாது. சொர்ண பைரவர், கால பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பற்பல பைரவர் இருக்கார். சொர்ணாகர்ஷண பைரவருக்கு தமிழ்நாட்டிலே தனி ஸ்தலம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம் தமிழ்நாட்டிலே இந்த ஊரிலே ஒன்றுதான்.
சிதம்பரம் நடராஜர் கோவில்ல பாத்தீங்கன்னா நடராஜர் சன்னதி பக்கத்திலே உற்சவமூர்த்தியா இருப்பார். திண்டுக்கல் பக்கத்துல தாடி கும்பல்லே அங்க சொர்ண பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பைரவர் ஒன்று தான் இருப்பார். தனி ஸ்தலம் கிடையாது, அம்மன் கிடையாது. சொர்ணாகர்ஷண பைரவருக்கு பூமியிலிருந்து தோன்றிய தனி ஸ்தலம் அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டிலே அது இங்கே ஒன்றுதான். இங்கே பைரவருக்கு அஷ்டமி நன்னாலே ரொம்ப விசேஷமாக சிறப்பாக யாகங்கள் பூஜைகள்லாம் நடக்கும். இங்கே பைரவருக்கு யாகத்திற்கு பிடித்தமான தானியங்கள் வந்து கருப்பு மிளகு, நாட்டு சர்க்கரை, முந்திரி, இது மூன்றாலே இங்க பைரவருக்கு சிறப்பு யாகங்கள் பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அதுல அஷ்டமி நாட்கள்ல எட்டு மாதம் இந்த கோவிலே அந்த பைரவர் யாக பூஜைகள்ல கலந்து கொண்டு அவரவர்களுக்கு என்னென்ன பிரார்த்தனையோ பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை செய்தால் வளர்பிறை அஷ்டமி நன்னாளில் எட்டு மாதம் இந்த பைரவரை பிரார்த்தனை செய்தால் திருமண தோஷம், கல்வி அபிவிருத்தி, புத்திர சந்தான பாக்கியம், வேலை வாய்ப்பு, நம் உடம்பிலே இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகள் இதெல்லாம் நிவர்த்தி செய்கிறார். தேய்பிறை அஷ்டமி நாளில் எட்டு மாதம் இந்த கோவிலே இந்த பைரவர் யாகத்திலே கலந்து கொண்டால் நம்மளுடைய நிரந்தர வியாபாரம், வியாபார அபிவிருத்தி, பதவி உயர்வு, நம்மளுடைய காசு பணங்கள் வெள்ளை ஆட்டியாக கொடுத்து அவங்க தராம இருந்தாலும் அதெல்லாமும் பைரவர் பெருமான் வாங்கி தரார். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சத்ரு உபாதைகள், எதிரி தொல்லைகள், திருஷ்டி தோஷங்கள், பூர்வ ஜென்மத்துடைய சாபாப தோஷங்கள், கடன் நிவர்த்திகள், இந்த பில்லி சூன்யம் ஏவல், இந்த செய்வனை கோளாறுகள் அனைத்தும் நீக்கி நிரந்தர உத்தியோகத்தையும் வியாபாரத்தையும் காசு பணங்களையும் தங்கங்களையும் கொடுத்து நிரந்தர ராஜ்ய பரிமாணத்தையும் கொடுத்து அனுகிரகம் செய்கிறார். தேய்பிறை அஷ்டமி நன்னாளே எட்டு மாதம் இந்த பைரவர் யாக பூஜைகளை கலந்து கொண்டார். யார் யாருக்கு என்னென்ன மனதில் பிரார்த்தனையும் அனைவரும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் தனிச்சிறப்பான ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் தன்னை வந்து சரணடைந்தோருக்கெல்லாம் அருளும் கருணாமூர்த்தியாகவும் முன்ஜென்மம் பாவசாபங்களை நீக்கும் கிருபாமூர்த்தியாகவும் சனி மற்றும் ராகுதோஷங்களை நீக்கி திருமண தடையகற்றி குழந்தை பாக்கியம் அருளுகின்ற தயாளராகவும் சர்வசத்ரு விநாசகராகவும் தொழில் உத்தியோகம் ராஜ்ய விஷயங்களில் மேன்மையடைய செய்யும் மேதாமூர்த்தியாகவும் பில்லி சூன்யம் ஏவல்களை நீக்கும் அஷ்டமி திதிக்குரிய சம்ஹார மூர்த்தியாகவும் விளங்குகிறார். இத்தலத்தில் மிளகினால் அஷ்டமிக்கு யாகம் செய்தால் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்கிறார்கள்.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजम् जालयज्ञसूत्रमिन्दुशेखरम् कृपाकरम् नारदादियोगिवृन्दवन्दितम् दिगम्बरम् काशिकापुराधिनाथ कालभैरवम् भजे। भानुकोटिभास्वरम् भवाब्धितारकम् परम् नीलकण्ठमीप्सितार्थदायकम् लोचनं कालकालमम्बुजाक्षमक्षशूलमक्षरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
மீண்டும் சந்திப்போம் ஓர் அற்புதமான தலத்தில். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.